காலிங் யாருக்கும் போக மாட்டுது. எங்கள் சிம் கார்டில் சம்திங் என்னமோ ப்ராப்ளம். இப்போ ஃபேக் லொக்கேஷன் வச்சுட்டு நான் இப்போ உட்காந்துருக்கேன். நெட்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் சவுதி அரேபியாவில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு இன்றைக்கி. ஜி ஃபேம் welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கொஞ்சம் மைக்கு மேலே இழுத்து விட்டுக்கிறேன், ரொம்ப கீழே தொங்கிச்சுன்னா இது இது வேற மைக்கு தொங்க விட்டு பிரச்சனைங்க. இது வேற அங்கே அதில் புளுக்கு புளுக்குன்னு லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கா. திடீர்னு யாராவது அங்கே போனாங்கன்னா கேட்குறாங்க, what is this, என்னது இது மைக்கா ஆ அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே ப்ளூடூத் அப்படிம்பேன். அது ப்ளூடூத்தோட இங்கே இன்னும் சிந்திக்க ஆரம்பிச்சிடுறாங்க, இப்படி ரவுண்டாக இருக்குது, எங்கேருந்து பேசுவேன், இதில் சவுண்ட் வருமா அப்படி இப்படிம்பா. எதையாவன்னு சொல்லிவிடுவேன், இவங்களுக்கு ஒன்றும் புரியாது. இப்போ இதுவே இப்போ ஒரு சோஷியல் மீடியா ஃபீல்ட்லையோ இல்லை ஒரு மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மைக்கு, மைக்ரோஃபோனு, அது இது ரிசீவரு, டிரான்ஸ்மிட்டரு அப்படின்னு கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க, இது வந்து மைக்கு தான், நீ வந்து விளாக் பண்ணுறியா யூடியூப் யூடியூப்னு நிறைய பேர் கேட்பானுங்க. எஸ் அப்படிம்பேன். நிறைய நம்ம ஜி ஃபேம்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம் நம்ம. பட் என்ன வீடியோ எடுக்கிறது இல்லை, because ஏன்னா ஒரு வாட்டி நான் அப்படி தான் நம்ம ஜி ஃபேம் நம்ம ஃபார்ச்சுனரில் ஓட்டும்போது, ஃபார்ச்சுனர் வீட்டில் ஓட்டிகிட்டு இருக்கும்போது வந்தார். அப்போ நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜி ஃபேம்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தேன் பாருங்க. டக்குன்னு அவர் ஜி வேணாம் ஜி, டெலிட் பண்ணுங்க ஜி அப்படின்ட்டாரு. அப்போ எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு. ஆமாம், தப்பு நம்மளுக்கு தான், பர்மிஷன் இல்லாமல் நம்ம வீடியோ எடுத்துடக்கூடாது. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் யாருமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க நம்ம ஜி ஃபேம் கூட யாரும் நான் வீடியோ எடுத்து. ஏன் அப்படின்னா சடனாக வந்து இல்லை ப்ரோ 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 வேணாம் ப்ரோ, வேறு ப்ரோ வேணாம் ப்ரோ அப்படின்ட்டாங்கன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆகிடும். எதுக்கு விட்டுருங்க. சில பேர் வருவாங்க, அவங்கள ப்ரோ எடுங்க ப்ரோ, விளாக் எடுக்கலையா, எடுங்க ப்ரோ, என்னையும் போடுங்க ப்ரோ அப்படிம்பாங்க. அந்த டைமில் தைரியமாக எடுப்பேன். அதனால் முன்னாடியிலேருந்து நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எடுத்துருக்கவே மாட்டேன். ஆனால் நிறைய சேனலுக்கு வந்துட்டு ப்ரோ வீடியோ எடுத்துக்கலாம், விளாக் எடுக்க போகிறேன் வாங்க ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ ஓப்பனாக சொல்லிடுறாங்க அவங்களாம். நம்மளாலாம் அப்படி சொல்ல முடிய மாட்டேங்குது, சொல்ல வர மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும் நமக்கு. அதனால் வேணவே வேணாம், எடுக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நான் எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் விடுங்க, எல்லாம் நடக்கிறது தானே நார்மலாக. எனிவே இப்போ நம்ம வந்து பெட்ரோல் பங்குக்கு வந்துட்டோம் பெட்ரோல் போடுறதுக்காக. இன்றைக்கி மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சுங்க. ஒம்பது ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சு. எங்கள் மணி இதில் மொபைலில் எவ்வளோ ஆகுது? ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. இன்னும் எயிட் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிறது. வாங்க இந்த எயிட் மினிட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்றைக்கி வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பாதிக்கு மேலே ரெண்டு பாயிண்ட் இருக்குது. Because நேற்று நான் என் சொந்த காசுக்கு, இது என்னடா பேக்கில் ரொம்ப வெளிச்சம் இருக்குது கைஸ். நேற்று நான் என் சொந்த காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ரியாலுக்கு போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், பில்லு வேறு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கம்பெனி எனக்கு காசு ரிட்டன் கொடுக்குமா கொடுக்காதான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் பில்லை வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. Because எமர்ஜென்சிக்கு நீங்கள் மட்டுக்கும் பெட்ரோல் இல்லைன்றீங்க, நாங்கள் என்னப்பா பண்ணுறது அப்படின்ற மாதிரி அப்புறம் அவங்கள்ட்ட கேட்கணும்ல, அதனால தான். எனிவே ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டுக்கலாம். பெட்ரோல் போட்டுட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். வாங்க ஜி ஃபேம். ஜி ஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணாவது ஆர்டர் முடிச்சுட்டு நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்து இருக்கிறோம். இந்த முன்னாடி இருக்க தெரிகிற பில்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தோம். ஸோ இப்போது நம்ம ஏரியாலேருந்து இங்கே மல்காக்கு வந்தேன். இங்கேருந்து இப்போ திரும்பி பன்னெண்டு கிலோமீட்டர் கொடுத்து போ உன்னோட ஏரியாவுக்கே அப்படின்ற மாதிரி மறுபடியும் நம்ம ஏரியாக்குள்ளேயே தள்ளி விட்டான். சரி ஓகே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கிளம்பிட்டேன். இங்கேருந்து ஒரு யூட்டர்ன் போடுவோம். என்னமோ கோஃப்தா அப்படின்ற ஒரு கடை, அங்கேருந்து வந்து இப்போ நம்ம தூக்கணும் ஜெயிப்பேன். இங்கேருந்து இப்போ எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. அண்ட் இன்றைய அப்டேட் ஒன்று முக்கிய அப்டேட் இருக்குது. அது என்னன்றதை நான் இங்கே நடந்த ஒரு சம்பவம் தான், அது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் இப்போ நான் இது எடுத்துக்கிறேன் அண்ட் அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கிறேன். அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. வந்துரு டாரஸா வளைக்கிற ரெண்டு வண்டி போகிற அளவுக்கு நல்லா இடம் இருக்குது. அந்த ஸ்விஃப்ட்டு தூக்கிட்டு நேராக அப்படி ஏறி வளைக்கிறாப்புல வந்துட்டு வச்சு ஃபஸ்ட்டு ட்ராக்ல வச்சு நீ வளைச்சாலே அழகாக உனக்கு ஃபஸ்ட்டு ட்ராக் டு ஃபஸ்ட் ட்ராக்கே வண்டி யூட்டன் அடிச்சிடும். அதை விட்டு விட்டு தலைவர் வராரு நேராக. ஸோ கைஸ், பலினோக்கும் ஸ்விஃப்ட்டுக்கும் வாரம் ஆயிடுச்சு இந்த இடத்துல. ஆமாம், எங்கடா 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 இது வழி எங்கடா போகுது உள்ள, இது என்ன இடம்னே தெரில கைஸ். அது பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஏன் அப்படி மிலிட்ரி கேட்டு போட்ட மாதிரி இப்படி போட்டு வச்சிருக்கிறீங்க? அட பாவீங்களா, ஏண்டா இப்படியாடா போடுவீங்க? என்னவோ சில கவர்மெண்ட்லாம் கவர்மெண்ட்லாம் இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க. இது வந்து ஆக்சுவலாக ஒரு காலனி மாதிரி தான். அதுக்கு இந்த மாதிரி கேட்டு செக்யூரிட்டிலாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நார்மலாக ஊருக்கு நடுவில் தான் இருக்குது. எப்போ இந்த கேட்டு வந்துச்சுன்னு எனக்கே தெரில, இந்த கேட்டு ஏன் வந்துச்சுன்னு இந்த இடத்துல. எனிவே, அந்த கோப்தாவை போயிட்டு இப்போ நம்ம தூக்கிட்டு கூட கூட ஓடுவோம். அந்த அப்டேட் என்னங்கிறத நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி படிச்சுட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க போகலாம். ஜி ஃபேம்ஸ், ஆறாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்தாச்சு. இங்கேருந்து யாஸ்மின் போகிறோம். ஸோ இன்றைய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரணம் வந்து இங்கே சவுதி அரேபியாவில் ஏற்பட்டிருந்திருக்கு. ஸோ அவரது உடலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சமீபமாக வந்து கொண்டு போயிட்டு அவங்களோட வீட்டில் சேர்த்துருக்காங்க. பெங்களூர் ஏர்போர்ட்டில் வந்து அங்கே சம்பவம் நடந்திருக்கு. ஆக்சுவலாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடலை அனுப்பியிருந்திருக்காங்க ப்ராசஸ்லாம் பண்ணி. அதுவும் எப்போ பார்த்துக்குங்க, போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாரடைப்பால் இறந்த ஒரு நபர் ஏஞ்சல், அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல், இருபத்தி ஆறு வயசு சம்திங் என்னமோ அவங்களோட வயசு. ஸோ அவங்க மாரடைப்பால் வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் இறந்துருக்குறாங்க. ஒரு நிமிஷம் நான் எக்ஸாக்டாக பார்த்துக்கிறேன் எவ்வளோ ஏஜ்னு. எஸ், அவங்க வயசு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தான் நான் பார்த்த மாதிரி. ஸோ இருபத்தி ஆறு வயதுடைய ஏஞ்சல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. ஒரு செவிலியராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பணி புரிஞ்சிருந்திருக்காங்க. ஸோ இப்போது அவரோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராசஸையும் முடிச்சு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் பெட்டியில் ஹாஸ்பிட்டலில் பிணவரையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்திருக்கிறாங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்த இடத்துல வந்து சந்தேகம் வரலாம், ஏன் ப்ரோ ஒரு பாடியை கொண்டுட்டு வரதுக்கு இங்கே வந்து இவ்வளோ நேரம் ஆகுதா, இவ்வளோ இதான்னு சொல்லி கேட்டால், yes, this is very very long procedure. பணம் இருந்தால் டக்கு டக்குன்னு நம்மளால முடிச்சிட முடியும். ஆனால் இது வந்து ரொம்ப பெரிய ப்ரொசீஜர். இங்கே பாருங்கள், சாண்ட்ஸ்ட்ரோம் குட்டி கோண்டு சூறாவளி மாதிரி கிளம்பி போகுது. ஸோ பணம் இருந்தால் ஏதோ முடிக்கலாம், நமக்கு பேக்கப்னு ஒன்று வேணும், இங்கே சப்போர்ட்டுக்குன்னு ஆள் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலுமே இமீடியட்டாக கொண்டு போகிறது அப்படிங்கிறது முடியாத ஒரு காரியம். ஸோ இருந்தாலும் இங்கே இருந்த சங்கங்கள் மூலியமாக வச்சு இருந்து பெரியவங்க மூலியமாக பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ சமீபமாக சமீபத்தில் அவரோட உடலை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. Which is more than டென் டேஸ்க்கு மேலே ஆயிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ தான் பாடி ரீச் ஆயிருக்கு. அவங்க குடும்பத்தார்கள் இப்போ வந்து பாடியை கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றி அவங்க வச்ச புகார் என்னன்னா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தரப்பிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப லேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இங்கே ஃப்ரீசரில் வச்சிருந்த ஒரு ஒரு உடலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னும் லேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே இறந்து அது அந்த பாடி வந்து கண்டிஷன் எந்த நிலைமையில இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியலை. அந்த மாதிரி மரணம் யாருக்குமே வரக்கூடாதுன்னு நான் அல்லாஹ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். குறிப்பாக வெளிநாட்டில் வரக்கூடாதுன்னு தான் எனக்கு ஆசை. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே சேர்ந்து துவா பண்ணுவோம், எல்லாருக்கும் ப்ரே பண்ணுங்க, அதை தான் நம்ம சொல்ல முடியும். எனிவே ஸோ வாங்க இப்போ நம்ம வந்துட்டு இன்னொரு ஃபோர் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர் இருக்குது. இந்த ஆர்டரை போயிட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். ஏழாவது ஆர்டர் வந்து நம்ம தூக்குவோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஆயிடுச்சு இங்கேயே. இன்றைக்கி ஆர்டர் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. ஸோ நைட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம ஓட்டி முடிச்சுட்டு அப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஜிஃபா let's go, டக்கு டக்குன்னு போவோம். இப்போ நம்ம இதுதான் ஒரு அப்டேட், இன்றைய அப்டேட்டு. ஸோ மறக்காமல் இந்த அப்டேட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இந்த விஷயம் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் நான் வந்து ஒரு நல்ல அப்டேட் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு இன்றைக்கி நம்ம இப்போ டே கண்டினியூ பண்ணுவோம். கைஸ், டெலிவரி பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆப் வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. என்னன்னே தெரியல. யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நெட்டு ஒர்க் ஆகலை, காலிங் யாருக்கும் போக மாட்டுது. எங்கள் சிம் கார்டில் சம்திங் என்னமோ ப்ராப்ளம். இப்போ ஃபேக் லொக்கேஷன் வச்சுட்டு நான் இப்போ உட்காந்துருக்கேன். அண்ணனுக்கு கால் போல். யார் யாரெல்லாம் இந்த சலாம் சிம் வச்சுருக்காங்களோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆப்பு. ஏதோ கஸ்டமருக்கு வாட்ஸ்அப்பில் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். வாட்ஸ்அப் நல்ல வேளை என்கிட்ட இன்னொரு எக்ஸ்ட்ரா நெட்டு சிம் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஆப்பு டெலிவரிக்கு என்னன்னே தெரியல. சர்வர் எதுவும் டவுன் ஆயிடுச்சா இல்லை என்ன ஏது ஒரு கருமமும் புரியல, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குடுகுடுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லொக்கேஷன் வச்சுட்டு எப்படியாவது இங்கேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வெளியே போகணும். வெளியே போயிட்டு இப்போ நான் அவுட்டரில் போய் நின்றுக்கிறேன். நான் ஃபேக் லொக்கேஷன் வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இப்போது இங்கேருந்து இப்போ நான் எப்படியாவது வெளியே போயிடுறேன். வெளியே போயிட்டு இந்த சிம் கார்டு பிரச்சனையை தீர்த்துட்டு காலிங் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு தான் இப்போ ஆர்டருக்கு வர முடியும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அண்ணனும் வந்து பார்த்திங்கன்னா காலிங்காக எல்லாம் நெட்டுக்கிட்டு பந்து. என்கிட்ட நெட்டு இருக்கானா, அவர் எங்கேனாச்சும் வைஃபை கனெக்ட் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ண முடிஞ்சால் கால் பண்ணலாம். காலிங்கே பண்ண முடியல. அப்போ என்ன பண்ண முடியும்? கஸ்டமர் எனக்கு கால் பண்ணுறாங்க போல், நான் யாருக்கு கால் பண்ணாலும் போல். ஃபோர் ஜி ஃபைவ் ஜின்னு எழுதிட்டு வந்த இடத்துல வெறும் ஈன்னு காட்டுது, அவ்வளோதான். நெட்ஒர்க் இருக்குது, கால் கீழ எதுவுமே போகல. ஃப்ளைட் மோட்லாம் போட்டால் நெட்ஒர்க் போயிடுது. ஆனால் ரொம்ப நேரம் கழிச்சு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் கழிச்சு தான் மறுபடியும் அகைன் நெட்ஒர்க் வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டுவெண்ட்டி சிக்ஸ் மினிட் ஆகும். நான் நம்மளோட ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்க்கிறேன். பத்து எத்தனை முடித்தேன் இப்போ நான் இப்போ நான் எத்தனை முடித்தேன்? ஏழு எட்டு தான் முடிச்சிருக்கேன். ஒன்பதாவது எடுக்கலை. இன்றைக்கி சம்பவம் ஆகிப்போச்சு. இப்போ இந்த சிம் கார்டு பிரச்சனை சரியாகிற வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தான் நம்ம மறுபடியும் ஆன்லைன் போயிட்டு இப்போ நம்ம பேச முடியும், போக முடியும், எல்லாமே பண்ண முடியும். அது வரைக்கும் இப்போ நம்ம ஜஸ்ட்டு ஃபேக் லொக்கேஷன் வச்சுட்டு உக்காந்துருக்கோம். ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயங்க. இது ஏதாவது ஒரு ஆர்டர் கேன்சல் ஆச்சு போச்சு, என்ன நீ நெட்டு கிட்ட எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற, எதுவுமே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ இஷ்யூ நடக்கும். இதில் ஏதோ இப்போ என்கிட்ட இன்னொரு சிம் கார்டு இருக்குது, தம்மாம்லேருந்து நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பில்லிங் சிம் கார்டு வாங்கியிருக்கேன். அதுக்கு நான் மாதம் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பே பண்ணுவேன். அவரும் நல்ல மனுஷன், சில சமயம் நான் நூற்றி இருபது கொடுப்பேன், நூற்றி இருபத்தஞ்சும் கொடுப்பேன். அவர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பார், எதுவும் கேட்க மாட்டார். ஒரு நல்ல நண்பர்னு வச்சுக்கோங்களேன். தம்மாம் போனால் கண்டிப்பாக அவர்கிட்ட மீட் பண்ணணும். இப்போ இந்த சிம் கார்டுக்கு இஷ்யூ என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ இப்படியாடா ஆப் வைப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது கைஸ். என்ன பண்ணுறது? முதல்ல இப்போ இங்கேருந்து நான் கிளம்புறேன், கிளம்பி ஓடுறேன் குடு குடுன்னு, வேறு வழி இல்லை. ஏதோ லொக்கேஷன் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு, நெட்டுக்கிட்டு கால் வராமல், அது வரைக்கும் சந்தோஷம். மணி ரெண்டரை. அதுவும் இல்லாமல் இப்போ எனக்கு ஷெட்யூல் பிரச்சனை இல்லை, நான் லொக்கேஷன் வச்சுக்கிட்டேன், நெட் இருக்குது. அண்ணன் என்ன பண்ணுறாருன்னு தெரில. ஏதாவது ஒரு ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணி இமீடியட்டாக அவர் ஏதாவது பண்ணணும். எங்கள் நடனனுக்கும் கால் கீழ் எதுவும் போகல, ஒன்றுமே பண்ண முடியல, என்னன்னு ஒன்றுமே புரியல. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன் நடன ரூமுக்கு. அவருக்காவது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு கேட்போம். ஃப்ரெண்டு ஒருத்தன் டென்ஷன் ஆகிட்டான், ஏ call me call me call me call me call me, நான் அத்தனை கால் மீ போட்டு வச்சிருக்காப்புல தலைவர். நான் என்ன பண்ண முடியும்? இருந்தால் நான் வரப்போகிறேன். எனிவே நடன ரூமுக்கு போகிறேன், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்ப்போம். ஜிஃபேம் சொருவில வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ கஸ்டமரோட சாப்பாடு இப்போ வந்து பிரித்து மேய போகிறோம். நெட்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் சவுதி அரேபியாவில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு இன்றைக்கி. என்னன்னு தெரியல, மொபைல் ஒன்லி ஒர்க்கிங். ஏதோ என் நெட் இருந்ததால் அப்படி இப்படின்னு நான் தப்பிச்சேன். கஸ்டமரும் கொஞ்சம் அப்ளிகேஷனில் ஆக்டிவாக இருந்ததால் அந்த மெசேஜை பார்த்து வந்து என்னது வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த கஸ்டமருக்கும் போக முடியல, வேறு வழி இல்லை. ஸோ இப்போ இங்கே வந்து இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. கஸ்டமரோட சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். Because அது கேன்சல் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு ஃபைன் நமக்கு வரும், ஃப்ரீலாம் கிடையாது, காசு கொடுத்து தான் இப்போ நம்ம சாப்பிட்றோம் கிட்டத்தட்ட. ஓகே, ரெண்டு சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் இருக்குது. பர்கர் இருக்கா? ரெண்டா ஒன்று இருக்கா?
என்னது இது தெரியல. இதுவும் ஷிஃப்ட் தான், இதுவும் ஷிஃப்ட் தான்.
எல்லா சிக்கன் எல்லாமே ஹர்டிஸ்லேருந்து சிக்கன் சிக்கனாக வர வச்சுருக்காங்க கைஸ். வேறு என்ன இருக்குது? இப்போ அதுவும் அதான் இருக்கும். வேறு என்ன ஸ்பைஸியாக இருக்கும். ஓ, இது மட்டும்தான் burger guys, which is beef burger. ஹர்டிஸா?
ம்
ஹர்டிஸா ஜான் பர்கரா? ஹர்டிஸ்.
யாத்துல இருந்து எடுத்தோம்.
ஓகே, சாப்பிடுவோம் வாங்க. ஜிஃபேம் பசிக்குது. ஜிஃபேம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா this is another day. So நேற்று என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருமே வண்டி ஓட்டல, செம்ம இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் ரியால் கிட்ட ஃபைன் வந்துச்சு. ஆர்டர் கையில் இருந்துச்சு, கால் போகலை, எதுவுமே ஆகலை. ஸோ அந்த சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே சாப்பிட்டுட்டோம், லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நேராக அடுத்த நாள் தான் நைட்டு. இன்னைக்கு நம்ம ரெஸ்ட் விட்டோம் கைஸ், ஒரு நாள் லீவு. நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நம்மளோட டைமிங் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்ண போறோம்னா இப்போ இப்போ வந்து நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இதே பெட்ரோ ஆப் இது ஒட்டியிருக்காங்க பாருங்க. இது சிப்பு வந்து ஆக்சுவலாக இது ஸ்கேன் ஆகும். ஸோ இப்போ இந்த பெட்ரோ ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ஃப்ரீயாக ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். வாங்க இப்போ குடு குடுன்னு இங்கே ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு எவ்வளோ தெரியுமா, நூற்றி இருபது ரியாலுங்க. என்னங்க ஒன்றுமே புரியல, எழுபது எண்பது ரியால் தான் ஆகும், நூற்றி இருபது ரியால் எதுக்குன்னு எனக்குமே ஒன்றும் புரியல. எனிவே ஸோ இப்போ இந்த ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடன ரூமுக்கு போகிறோம். சூப்பராக அல்டிமேட்டான பீஃப் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கிறாரு, சாப்பிட போகிறோம். அப்புறம் அண்ணன் இங்கேருந்து போவார், பாயாசமும் வந்து செய்வார். Let's see எப்படி இருக்குது இன்னைக்கு, சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா காரஞ்சாரமாக கொஞ்சம் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். ஓகே, கூப்பிடுறாங்க வாங்க.
ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, அடுக்கு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா செமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பாயாசத்துக்கு முந்திரி திராட்சை ரெண்டு எடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ராய்த்தா, ஒரு சின்ன ஸ்பூன் கொடு, கச்சும்பா இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை. இது மூணுத்தையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சாரி, மூணுத்தையும் சா இது சோறு சாப்பிட்டுட்டு படம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அடுத்து அவர் சாப்பிடுவார். ஒரு ஒரு ரொம்ப ஒன்றா சாப்பிட்டுக்கலாம், கீழே இடம் பத்தாது. அதனால அண்ணன் டியூட்டி போயிருக்காரு. அதுக்குள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு அல்டிமேட்டாக முடிச்சிருவோம். சோறுலாம் நல்லா வந்து பொரி பொரியாக இருக்குது. It's a beef biryani ஆக்சுவலாக அல்டிமேட் கைஸ். சாப்பிடுவோம் வாங்க. போலீஸ் போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு கிளம்பியாச்சு கைஸ். அண்ணன் ரூம் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். வாங்கோ நேராக ரூமுக்கு போவோம், படுப்போம், எடிட்டருக்கு வீடியோ சென்ட் பண்ணி விட்ருவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்ம மார்னிங்கே எந்திரிக்க போகிறோம். ஸோ மார்னிங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளைக்கு நம்ம மார்னிங்கே போயிட்டு கொஞ்சம் நேரத்தோடு முடிச்சுட்டு வீட்டுக்கு நேரத்தோடு வந்து சேரலான்னு இருக்கும் ஜிஃபேன். அடுத்த அப்டேட் எதுனா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வீடியோஸில் கொடுக்குறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் கலாட்டான்னு இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் அங்கேயும் நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ். ஆனால் வண்டி வேற கழுவணுங்க, ரொம்ப நாளாக அப்படியே கிடக்கு வண்டி வேறு. எனிவே ஸோ அதையும் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் கழுவணும். அண்ணன் அண்ணனாவது அன்றைக்கி டைம் கிடச்சிச்சு கழுவிட்டாரு, நான் இன்னும் கழுவல. எனிவே ஸோ நம்ம பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்டேட்டை முடிச்சு விடுவோம். ஓகேவா? Let's go G fam, ஆச்சு நாக் அவுட் பண்ணலாம்.